அறியல, முகம் அறியல. உன்னு நிலம் வந்து நான் எவத்துக்குதுன்னு உன் நிலைமை நான் அறிஞ்சிக்கல. என் நிலைமை நீ அறிஞ்சி என்னடி பொன் குழந்தைக்கு உடலுக்கு ஒச்சலாத வச்சிருந்தா, நான் வந்து அந்த குழந்தை மேல இருக்கிறத நிச்சமனா, நான் நினைச்சது நிறைவேத்துனா தான் நீ உண்மையான கருப்புசாமின்னு நான் கும்பிட்டுக்கணும். அந்த நிறைவேத்தினதை நான் கொண்டாந்து நிறைக்கிறோம்.
சரி, சரி.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. அம்மா இந்த இடத்துக்கு வந்தது இல்லை. வராதுக்கு முன்னே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத எங்க பிள்ளைய அந்த கருப்புசாமி நல்லா பண்ணி கொடுத்தா நான் குட்டி வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு நினைச்சிருச்சு. இப்போ அந்த அம்மாவை பத்தி தான் ஃபர்ஸ்ட் வந்து நிக்குது. அந்த அம்மா வேணா வந்துருக்குது போன வருஷம்.
நீ கருப்பண்ணா, நாராயணா, கோவிந்தா.
கோவிந்தா.
ஏய், நான் ஏழு ஏழு ரோகம் படைச்சவன்டா, நான் நாராயணன்டா. டேய், உன்ன வந்து ஆடுறேன்டா, வாடா என் தம்பி. உன்னடி கும்பிடிக்க நான் கொடுக்கறேன்டா, வாடா.
கரெக்ட்.
என் தம்பி, என் தம்பிடா நீ. என்கிட்ட பாகம் போட்டுக்கின்னு வேச்சாடின்னு வந்தாடா. டேய், நான் கறியே தின்னு போவேன்டா, நான் கருப்புசாமி அண்ணா, நீ சொல்லு கேட்க மாட்டேன்டான்னு வந்தியல்லடா. அது வந்து உனக்கு கும்பிடிக்க சேர்த்துறேன்டா. என்னடி குஞ்சு குழந்தைக்கெல்லாம் கை கொடுத்து காக்கணும்டா.
அம்மா கிட்ட போய் கேட்டுங்க.
டேய், கை கொடுத்து காக்கணும்டா. எங்க தம்பி இல்ல நீ? எங்க தம்பிடா, எங்க தம்பிடா.
அக்கா, ஆமாங்க.
அப்பா.
சுவாமி.
எந்த ஒச்சமும் இல்லாத இந்த கருப்பசாமி எனக்கு நிகழ் போட்டு எனக்கு நாலு கால் பொருள் கொடுத்தவங்களுக்கு எந்த ஒச்சமும் இல்லாம உருவாக்கி கொடுக்குறோம். சத்தியம்.
நீர் இருக்கா?